நான் கோயம்புத்தூருங்க, சொந்த ஊரு நஞ்சை கவுண்டம்பூர்.
ஆ. என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
எனக்கு வகுத்து வலியும் இருக்குதுங்க.
ஆ
அதுக்கு மெடிக்கல் ஷாப் போய் மாத்திரை சாப்பிட்டு இருக்குங்க.
ஆ
அது அப்படியே தான் இருக்குதுங்க. இப்ப காலு நடக்க முடியுது இல்லைங்க, ரொம்ப வலி. அதனால எங்க வீட்டுக்காருக்கு முழங்காலு வீக்கம். அதனால அங்கிருந்து நாங்க தெரிஞ்சு போன்ல தெரிஞ்சு நாங்க வந்தோங்க.
ஐயா பார்த்த உடனே நம்பிக்கை வந்ததா?
இதே மாதிரி நல்லாயிட்டா
இந்த மூணு மாசமா இருந்து சாமி கிட்ட கேட்டே இருந்தனுங்க.
சரிங்க ஐயா.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க. நேற்றுக்கும் கூட முடியாத இதுலைங்க. சரி, நாளைக்கு கண்டிப்பா நான் வந்துடுவேன் சாமி ஆன போட்டு வந்துட்டுனுங்க.
ஆ ஆ
காலையில ஏழு ஏழரை மணிக்கே வந்துட்டுங்க. இப்போ சின்ன சாமி தானுங்க,
ம்
பார்த்து எனக்கு நல்லா இருக்குதுங்க,
நல்லா பண்ணி விட்டுறீங்க. இங்க வரும்போது எங்க ரெண்டு பேருக்கு எந்த
ஆ ஆ ஆ
நல்லாவே இருக்குதுங்க.
பிரச்சனையும் இல்லை.
ஆ
முடிஞ்சது இதுல
உங்க கல்யாணத்துக்கு பிரியா நாங்க வாசிக்கிறோம் தம்பி.
ஆ
இவங்க கல்யாணத்துக்கு நாங்க பிரியா வாசிக்க சொல்றோம்.
நானு
நாங்க வாத்திக்காரு தம்பி,
ஆ சொல்லு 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 சொல்லு. ஏய் பாட்டு
நானு நாதசுரம் வாசிக்கிற
நாங்க வாத்திக்காரு மேளம் மேளம் அடிக்கிறவங்க.
ஆ ஆ
இவங்க நாதஸ்வரக்காரங்க.
கோயில்ல நாதசுரம்.
அம்மா இங்க வா சொல்லு, இங்க வா சொல்லுங்க.
சாக்ஸா போகணும், வயலினு வயலினு சாக்ஸா போனு நாயனுங்க எல்லாமே இருக்குதுங்க எங்க கிட்ட.
ஆ ஆ
இவங்க கல்யாணத்துக்கு நாங்க பிரியா நாங்க வந்து செஞ்சுக்கிறோம்.
இந்த சாமியினுடைய இப்ப நடந்த சம்பவத்துங்க.
வந்து போன் பண்ணி சொன்னா போதும். என்னட்டாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச போதும், உங்களுக்கு பிரியா நாங்க வந்து செஞ்சு கொடுத்து போறோம்.
ஆமா,
ஆ ரைட்.
ஏனுங்க
ஐயா
இதுதான் உண்மை.
ஏய் இப்படி ஆட்டாத, அது கம்முனு தேவைப்படுறாங்க.
ஐயா இங்க வந்து போனீங்களா? ஐயா இங்க வந்து போனீங்களா? சந்தோஷமா இருக்கா?
இப்ப
சரி சாமி,
சந்தோஷமா இருக்குதா?
சந்தோஷமா இருக்குதுங்க, சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்துல தான் பேசிக்கிட்டு இருக்கிறேங்க.
சாப்பாடுலாம் போடுறாங்க எப்படி இருக்கு?
சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இதுங்க எங்களுக்கு சந்தோஷமா நாங்க போறோம்.
ஆ ஆ
ஆனந்தமான சாப்பாடு.
வகுறான சாப்பாடு போட்டு எங்களுக்கு உடம்புக்கு நல்லா பண்ணி விட்டு நாங்க போறோம்,
ஆமா,
ஏன் புள்ள குட்டி யாரையும் உங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணலையா?
சந்தோஷமா போறோம். எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் பார்க்காங்க.
ஆ
எங்கெங்கயோ சொந்த ஆஸ்பத்திரியில எல்லாம் பாக்கணுங்க. பேரமாங்க எனக்கு ஒரே பொண்ணுங்க,
எத்தனையோ பேர் டாக்டர் கிட்ட எல்லாம் பாத்துட்டுங்க.
சரி, ஐயா பார்த்த உடனே ஒரு மன திருப்தி வருதா?
கடைசியில தாங்க ஐயா கிட்ட இந்த மூணு மாசமா புடிச்சிருந்துங்க.
சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரே பொண்ணுங்க, ரெண்டு பேரமாருங்க,
இன்னைக்கு தான் வந்தாங்க.
இல்லம்மா, இப்ப
இங்க பாத்து.
எல்லாம் பார்த்தாங்க.
காலைல காலையில வரும்போது இருந்த மாதிரி இருக்கா? இப்ப நல்லா ஆகி போச்சா?
இப்ப நல்லா இருக்குதுங்க, இப்ப நல்லா இருக்குதுங்க.
ஆ சரி சரி, இங்க இப்ப சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ஆ
இடையடிக்கு நான் எனக்கு நல்லா இருந்தாலும் நான் வந்து போட்டு போவேன்.
சரி சரி.
அவங்க வந்து நான் பார்த்தேன்.
ஆ பையன் கல்யாணத்துக்கு நாலு ஸ்வரம் ஃப்ரீயா வாங்கி
நான்
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
போறேன்.
சொன்னேன்லங்க, அவங்க போன் பண்ணி மட்டும் சொன்னா போதும்,
சரி சரி.
எனக்கு பார்த்து தகவல் கொடுத்துட்டா
நாங்க வந்துடுறோம்.
இந்த பையனை பார்த்த உடனே எப்படி தெய்வம் மாதிரி பாத்துட்டீங்களா? எப்படி பாத்து
தெய்வமே தான் அந்த சாமியோட இந்த சாமி இருக்குது,
அப்படி இருக்கா?
நானு இந்த சாமியில நான் பாப்பா கிட்ட கொண்டு வந்தனுங்க.
அந்த சாமி இந்த சாமி இருக்குது. ஆச்சுங்களா? நாங்க வலியோடு வந்ததுக்கு இப்ப வலி இல்லாம போறதுங்க. நாங்க பாராட்டணும் அவங்களை. எங்க குழந்தைன்னு தான் நாங்க குலதெய்வமானதை நாங்க வச்சிருக்கிறோங்க.
என்ற தம்பி சிரிக்கிற. சரி,
எங்க குலதெய்வம் தான்.
ஏய் ஆ நல்லா
சந்தோஷமா இருக்கு.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஆ போதும்.